ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலில் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பாருங்கள், இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா நம்ம ஒரு மணி டியரில் நம்ம ஒரு மணி டியருக்கு பி போர்டு ஒன்பது ரெண்டு வச்சுருந்தோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பாருங்கள், இது பவரில் போச்சு நண்பா. நாலு பவரில் போச்சு நண்பா. நம்ம ஆல் போர்டு நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸ்ட்ராங்காக நாலு சொல்லியிருந்தோம் நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு ரிசல்ட்டு ஜீரோ ஒன்று நாலு நண்பா. நம்ம பாருங்கண்ணே, ஆல் போர்டு நாலு பாஸ் நண்பா. மாஸ் பாஸ் கொடுத்துருக்கு. நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம் நாலு இறங்குன்ட்டு. அதே மாதிரி நாலு டேரெக்டான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அது ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், நாலு ஜீரோ நம்மளுக்கு ஏபி பாஸ் நண்பா. ஏன்னா நான் கம்மியாக நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இப்படி ப்ளே பண்ணுங்கள், நாலு ஜீரோனா ஜீரோ நாலுன்னு ப்ளே பண்ணுங்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னு தெரியலை. இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு மாஸ் வெற்றி நண்பா. நாலு ஜீரோ ஏ ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு வெற்றி நண்பா. அதேமாரி ஏ போர்டும் பி போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு வெற்றி நண்பா. பி போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பாக்ஸ் பாருங்கள், நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நல்லா ஸ்ட்ராங்காக தான் நாளைக்கு எடுத்துருந்துருக்கேன். ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், இருந்தாலும் நாளைக்கு நம்மளுக்கு ஒரு ஃபுல் வெற்றி இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸு நம்மளுக்கு ரிசல்ட்டு ஜீரோ ஒன்று நாலு. நம்மளுக்கு பாருங்கள் பாக்ஸு நாலு ஜீரோ ஒன்று டேரெக்டான ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஃபுல் வின் நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு வின்னு, ஃபுல் வின்னு நம்ம எடுத்திருக்கிறோம். அதேமாதிரி கெஸ்ஸிங் தான் நாளைக்கும் எடுத்திருக்கிறேன். இதுலேயே நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தாலும் இங்கே இருங்க ஜீரோ நாலு, இங்கே பாருங்கள் இதுலேயே நாலு ஒன்று. நீங்கள் எந்த பாக்ஸை ப்ளே பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கும் நண்பா. பிசிக்கான ஒரு வெற்றி நம்மளுக்கு இருந்திருக்கும். நீங்கள் எந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தாலும் ஒரு பிசிக்கான ஒரு வெற்றி இருந்திருக்கும். இதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருந்துருக்கலாம். கேஎல்ல பாருங்கள், நம்ம ஏ போர்டு ஆறு அஞ்சு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஏ போர்டு நல்ல ஒரு வெற்றி. பாருங்கள், ஏ போர்டு ஒரு பாஸு, ஏ போர்டு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. அதேமாதிரி ஆல் போர்டு ஆறு ஜீரோ கொடுத்துருந்தோம். ஸ்ட்ராங்கு நம்ம ஆறு தான் சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ஆறு ஒரு நல்ல மாஸ் வெற்றி நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸில் ஒன்பது வரவே இல்லை. அதனால் நம்மளுக்கு டபுள்ஸில் இல்லை நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு தான் நம்ம டார்கெட் பண்ண சொல்கிறோம். அதேமாதிரி ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துடுச்சு. ஆறு மணிக்கு பாருங்கள் நண்பா, ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஒன்று. நம்ம வந்து பி போர்டு ஏழு ரெண்டு வச்சுருந்தோம். பி போர்டு பாஸ் நண்பா. பி போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி.
அதேமாதிரி ஆல் போர்டு எட் மூணு எட்டு வச்சுருந்தோம். ஸ்ட்ராங்கு நம்ம எட்டு சொல்லியிருந்தோம் நண்பா. அதேமாதிரி எட்டு ஏ போர்டு, ஏ போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்ததும் நல்லா இன்றைக்கி உட்காந்துருச்சு நண்பா. நேற்று கெஸ்ஸிங்லேயே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இப்போ தான் நான் எடுத்திருக்கிறேன், நல்ல ஒரு வெற்றி இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள். இதுலேருந்து நான் கொஞ்சம் நம்பர் அதிகமாக கொடுத்துருக்கேன் நண்பா. ஆனால் இந்த மூணு நம்பர் தான் வச்சு நான் ப்ளே பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நான் இது மூணு தான் நான் வச்சு ப்ளே பண்ணுறேன், உங்களுக்கு இதுக்குள்ளே தான் வெற்றி வெற்றி இருக்குது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட நேற்று நல்லா தெளிவாகவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் நண்பா. ஏ பி நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருக்கு நண்பா, நல்ல ஒரு வெற்றி. அதேமாதிரி ஏ போர்டும் சி போர்டும் பாஸ் நண்பா. ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு பாஸு நண்பா, மாஸ் பாஸு கொடுத்துருக்கோம் நண்பா. அது மாதிரி பாக்ஸை பார்த்துக்கிட்டனாலும் நம்ம ஃபுல் வெற்றி நண்பா. எட்டு ஏழு ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபுல் பாஸ் நம்ம நல்ல ஃபுல் வெற்றி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி நீங்கள் இதில் எந்த பாக்ஸை நீங்கள் ஏதாச்சும் ரெண்டு பாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி கம்பல்சரியான நம்மளுக்கு பேசிக்கான ஒரு வெற்றியை அடிச்சிருக்கோம் நண்பா. எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நம்மளுக்கு இன்றைக்கி இது ஒரு மணி இதுலேயும் நம்ம ஃபுல் வெற்றி கொடுத்துட்டோம். ஆறு மணி இதுலேயும் நம்ம ஃபுல் வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. எட்டு மணிக்கு இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. ஏன்னா நம்மளுக்கு அது அது ரெண்டுலேயுமே நம்ம நேற்று சொன்ன மெத்தடு அதே மெத்தடில் தான் நான் போட்டிருக்கேன். அந்த ரெண்டுலேயும் நம்ம வின்னிங் அடிக்கிறப்ப கம்பல்சரி இதுலேயும் நம்மளுக்கு நம்மள ஒரு ஃபுல் வெற்றியாச்சும் இல்லைன்னா நம்மளுக்கு ஏபிபிசி ஆல் போர்டுனாச்சும் நம்மளுக்கு நல்லா ஒரு உட்காரும் நண்பா. நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலை நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஏன்னா இது வந்து நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்மளுக்கு கொடுக்க போகிறது இல்லை நண்பா. நீங்கள் ப்ளே பண்ணி நீங்கள் எடுத்துக்க போகிறது. எனக்கு தேவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம், எந்த ஒரு லாஸும் அடிக்க வேண்டாம் நண்பா. இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது நண்பா உங்கள்கிட்ட, இருந்தாலும் நான் சொல்கிறேன். நம்ம ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்கள். சி போர்டு ஒன்று நாலு, ஆல் போர்டு மூணு எட்டு, எனக்கு ஸ்ட்ராங்கு மூணு, ஏபிஏசி பிசி எட்டு ஆறு மூணு ஆறு எட்டு ஒன்று மூணு ஒன்று நாலு ஆறு நாலு ஒன்று மூணு ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்று ஒன்பது, எனக்கு ஸ்ட்ராங்கு எட்டு நாலு மூணு நாலு. பாக்ஸ் பாருங்கள், எட்டு நாலு ஒன்று எட்டு நாலு ஆறு ஒன்பது ஒன்று ஜீரோ மூணு நாலு ஒன்று மூணு நாலு ஆறு எட்டு ஆறு அஞ்சு. எனக்கு அதில் ஸ்ட்ராங்கு, ஏன்னா இதில் ஸ்ட்ராங்கு மூணு ஒன்று அஞ்சு எட்டு ஒன்பது ஒன்று எட்டு ஒன்பது ஆறு மூணு ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது ஆறு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்கு இது நண்பா. ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் எனி டூ பாக்ஸு நீங்கள் ஏதாச்சும் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு இல்லைன்னா இதில் ஒரு ரெண்டு மூணு இதில் ஒரு மூணு அப்படி நீங்கள் ப்ளே பண்ணாலே பேசிக்கான ஒரு வெற்றி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. பேசிக்கான ஒரு வெற்றி ஏதாச்சும் ஒரு பாக்ஸை உங்களுக்கு உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற பா ஒரு ஏபிஏசி பிசியை உங்கள் கெஸ்ஸிங்கில் உள்ளதை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிங்கன்னா இதில் பிசிக்கான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. நல்லா தெள்ள தெளிவான ஸ்ட்ராங்கு எடுத்திருக்கிறேன். நேற்று கொடுத்த அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் வெற்றிக்கான வின்னிங்கும் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு பிசிக்கான வெற்றினாச்சும் இருக்கும் நண்பா. இது நாலு இதில் டார்கெட்டு, இது ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் மிஸ் ஆகினாலும் அடுத்த நாள் அடுத்த நாள் நம்ம கம்பல்சரி நம்ம தொடர்ந்து அந்த வீக்கு ஃபுல்லாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஃபுல் வெற்றியும் கொடுத்துக்கலாம், இதுவும் கொடுத்துக்கலாம் நண்பா. கேஎல் பாருங்கள், பி போர்டு நாலு ஆறு, ஆல் போர்டு ஒன்று ஒன்பது. எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்பது. உங்கள் கணிப்பில் நாலு வந்தாலும் வைங்க, இல்லைனா ஆறு வந்தாலும் வைங்க நண்பா. இதுதான், இதுலேருந்து வேறு மாற்றமே கிடையாது. இதுதான் வரும். இது வந்தால் பவரில் தான் நண்பா போகும். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஆறு நாலு ஆறு ஒன்பது நாலு நாலு மூணு ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று ஒன்பது எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு ரெண்டு எட்டு எட்டு ஒன்று நாலு எட்டு நண்பா. எனக்கு இதில் தான் ஸ்ட்ராங்கு. பாக்ஸு பாருங்கள், ஒன்பது ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று ஒன்பது நாலு ஆறு நாலு ஒன்பது நாலு ஒன்பது எட்டு நாலு ஒன்பது மூணு ஒன்று நாலு மூணு ஒன்று எட்டு ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது நண்பா. எனக்கு இது ஸ்ட்ராங்கு நண்பா. இதுலேயும் அதே மெத்தட் தான் நண்பா. இதுலேயும் உங்களுக்கு உங்கள் கணிப்பில் வந்த நம்பரையும் இதுலேருந்து ஒரு ரெண்டு பாக்ஸையும் எடுத்து நீங்கள் பிரித்து வச்சிங்கன்னா பேசிக்கான ஒரு வெற்றி இருக்குது. ஆனால் நம்மளுக்கு நாளைக்கு கம்பல்சரி இதில் ஒரு ஆறு ஒரு கேஎலுக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஏன்னா நம்மளுக்கு நிர்மல் ட்ரா நம்பர் பாருங்கள் மூணு ஆறு ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன்றும் வரலாம், இல்லைன்னா இதுக்கு நாலும் வரலாம், இதுக்கு எட்டும் வரலாம். நம்ம அதே மெத்தடில் தான் நம்ம ப்ளே ப வச்சுருக்குறோம். ஏன்னா இதுலேருந்து ட்ரா நம்பர்லேருந்து கம்பல்சரி வின்னிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் ட்ரா நம்பர்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்னோடய கெஸ்ஸிங்கும் போட்டு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நண்பா. கம்பல்சரியான இதில் ஒரு வெற்றி நம்மளுக்கு இருக்குது நண்பா. ஆறு மணிக்கு பாருங்கள், ஆறு மணிக்கு சி போர்டு மூணு எட்டு, ஆல் போர்டு ஒன்று மூணு. இதில் வந்து நான் ஸ்ட்ராங்கு ஒன்று கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து பவரு ஆறு வரலாம். ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்று தான். உங்கள் கணிப்பில் ஆறு இல்லைன்னா ஒன்று வந்தாலும் அப்படியே ப்ளே பண்ணுங்கள். ஒரு ஆல் போர்டுக்கான வெற்றி இருக்குது. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், மூணு ஒன்று மூணு ஆறு எட்டு ஒன்று நாலு மூணு நாலு எட்டு நாலு ஆறு ஆறு ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு ஒன்பது மூணு நாலு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்கு தான் நண்பா. இதுலேருந்து நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது. பாக்ஸு பாருங்கள், ஆறு ஒன்பது ரெண்டு நாலு ஆறு ரெண்டு எட்டு நாலு ஒன்று எட்டு நாலு ஆறு ஆறு எட்டு மூணு மூணு ஆறு நாலு ஒன்பது ஆறு மூணு எட்டு மூணு ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள், ஒன்று நாலு எட்டு மூணு ஒன்று நாலு எட்டு மூணு நாலு நண்பா. எனக்கு இதான் நண்பா. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒரு மூணு இதை வச்சு தான் நான் அப்படியே அதில் பவர்லேயும் டேரெக்டாகவும் எடுத்துருக்கிறேன். உங்கள் கணிப்பில் பவரில் வந்தாலும் சரி டேரெக்டாக வந்தாலும் சரி கம்பல்சரி ப்ளே பண்ணுங்கள். இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. அது இதில் வந்து நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றுக்கு பவர், அதேமாதிரி மூணு வந்தாலும் நீங்கள் வைக்கலாம். நான் இதுக்கு பவரு, இது வந்து டியர் பவர் மூணு, கேஎல் பவர் ஆறு, நம்மளுக்கு இப்படி தான் மாறும். அதனால தான் உங்களுக்கு நேற்று சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் நான் கம்பல்சரி எடுத்து தரேன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி இது வந்து டியர் பவருக்கு ஒன்று நான் அப்படியே கொடுத்துருக்கேன். கேஎல் பவர் வந்தால் ஆறு வரும், அப்புறம் டியர் பவர் வந்தால் மூணு வரும். இதனால தான் நான் இந்த ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன் நண்பா. இதுலேருந்து கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்குது. எட்டு மணி பாருங்கள் நண்பா. பி போர்டு ரெண்டு ஆறு, ஆல் போர்டு ஏழு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ரெண்டு ஆறு ஏழு ஆறு ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு ஆறு எட்டு ஒன்று எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்கு ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்கு ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு நாலு நண்பா. பாக்ஸு பாருங்கள் நண்பா. ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஏழு ஏழு ஆறு ரெண்டு ஏழு மூணு ஆறு ரெண்டு மூணு ஒன்று ஏழு ஜீரோ மூணு ஆறு ஏழு நாலு ஆறு. எனக்கு ஸ்ட்ராங்கு நாலு ரெண்டு ஒன்று ஏழு ஆறு நாலு ஏழு நாலு ஒன்று ஜீரோ ஏழு ஒன்று மூணு ஜீரோ ஏழு மூணு ஒன்று ஏழு நண்பா. நண்பா அதேமாரி நான் இதுலேருந்து தான் நண்பா எடுத்திருக்கேன். இதை எடுத்து தான் நான் பவர்லேயும் டேரெக்டாகவும் கொடுத்துருக்கேன் நண்பா. இதுதான் உங்கள் கணிப்பில் வந்து இதுக்கு ரெண்டு வந்தாலும் சரி, இதுக்கு ஆறு வந்தாலும் சரி, கம்பல்சரி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். அதே தான் நான் பி போர்டில் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு பவரும் நான் அப்படியே பி போர்டில் கொடுத்துருப்பேன், இதுக்கு பவரும் அப்படியே நான் பி போர்டில் கொடுத்துருப்பேன். ஆனால் நம்மளுக்கு வந்தால் இப்படி தான் நண்பா உட்காரும். கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ thank you நண்பா.